ஹாய் நண்பர்களே, welcome to கதை கார்னர். ஜப்பான்ல ஒரு கிராமத்துல ஒரு சின்ன வீட்ல ஒரு வயசான கணவனும் மனைவியும் வாழ்ந்து வந்தாங்க. அவங்களுக்கு குழந்தைகள் கிடையாது. அந்த கணவர் ஒரு அன்பான கருணையுள்ளம் கொண்ட கடுமையா வேலை செய்யும் உழைப்பாளி. ஆனா அவரோட மனைவியோ எப்ப பாரு சிடு சிடுன்னு குறை சொல்லிட்டே இருப்பாங்க. கணவரை காலையில எழுந்திரிச்சதுல இருந்து நைட்டு வரைக்கும் நாள் முழுக்க திட்டிட்டே இருப்பாங்க. அதனால அந்த வயதான தாத்தா பகல் முழுக்க வீட்லயே இருக்க மாட்டாரு, வேலைக்கு போயிடுவாரு. ஒரு நாள் அவரு தன் வேலைகளை முடிச்சிட்டு வீட்டுக்கு திரும்பி வரும்போது ஒரு சத்தம் கேட்டுச்சு. ஒரு பறவையோட சத்தம். ஆனா அது வித்தியாசமா இருந்துச்சு. அங்க ஒரு சிட்டுக்குருவி இருந்துச்சு. அந்த குருவி வலியில துடிச்சிட்டு அழுகுரல்ல கத்துச்சு. அதுக்கு அடிபட்டு இருந்துச்சு. இதை பார்த்து அந்த வயதான தாத்தாக்கு ரொம்ப பாவமா இருந்துச்சு. அதனால அந்த குருவிய வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தாரு. அதோட காயங்களுக்கு மருந்து போட்டு அதை குணப்படுத்தினாரு. அப்புறம் அந்த குருவிய தன் கூடயே வளர்க்க ஆரம்பிச்சாரு. அந்த சிட்டுக்குருவிய அவர் ரொம்ப அன்பா அக்கறையா பாத்துக்கிட்டாரு. நாளடைவுல அவரோட ஒரே சந்தோஷம் அந்த குருவிதான்னு மாறுச்சு. அதுக்கு சுங்கோன்னு பேர் வச்சாரு. தினமும் அவர் வேலை முடிச்சு வீட்டுக்கு வந்ததும் சுங்கோ தத்தி தத்தி நடக்கிறத பார்த்தும் அதோட சேர்ந்து விளையாடியும் சந்தோஷமா தன் பொழுத கழிச்சாரு. தன் சாப்பாட்டுல கொஞ்சம் மிச்சம் பிடிச்சு அந்த குருவிக்கு தினமும் கொடுப்பாரு. அந்த குருவியும் ரொம்ப மகிழ்ச்சியா அங்கேயே தாத்தா கூடயே தங்கிடுச்சு. ஆனா அவரோட மனைவிக்கு இதை சுத்தமா பிடிக்கல. இந்த குருவிக்கு சேர்ந்து சாப்பாடு கொடுக்க வேண்டியிருக்கேன்னு ரொம்ப எரிச்சல் பட்டாங்க. அவங்க அந்த குருவியையும் எப்ப பாரு திட்டிட்டே இருப்பாங்க. ஒரு நாள் எப்பயும் போல அந்த தாத்தா வேலைக்கு கிளம்புனாரு. அந்த பாட்டி அவங்க துணிகளை எல்லாம் துவைச்சு கஞ்சி போட்டு காய வச்சுட்டு இருந்தாங்க. அந்த கஞ்சிய சுங்கோ குருவி சோறுன்னு நினைச்சு சாப்பிட்டுடுச்சு. இத பார்த்த அந்த மனைவிக்கு ரொம்ப கோபம் வந்துடுச்சு. உடனே அந்த குருவிய புடிச்சு, என்ன தைரியம் இருந்தா நான் செஞ்சு வச்ச கஞ்சிய சாப்பிடுவ? நான் எப்படி இப்போ துணிகளுக்கு கஞ்சி போடுறது? உனக்கு இதே வேலையா போச்சு. உனக்கு சாப்பாடு போட்டு போட்டே என் காசெல்லாம் செலவாகுது. இப்படி சொல்லி ரொம்ப திட்டினாங்க. அந்த குருவி ரொம்ப பயந்து போச்சு. அது பாவம் அவங்க பிடியில இருந்து தப்பிக்க முயற்சி பண்ணுச்சு. ஆனா அந்த சின்ன குருவியால முடியல. அந்த மோசமான குணம் கொண்ட வயதான மனைவி கொஞ்சம் கூட யோசிக்காம ஒரு கத்திரிக்கோலை எடுத்துட்டு வந்தாங்க. நான் செஞ்சு வச்ச கஞ்சியவா சாப்பிடுற? இனி நீ எதையுமே சாப்பிட முடியாத மாதிரி பண்ற பாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த குருவியோட நாக்க வெட்டிட்டாங்க. பாவம் அந்த குருவி வலி தாங்க முடியாம அந்த இடத்தை விட்டே பறந்து போயிடுச்சு. சாயங்காலம் கணவர் வீட்டுக்கு வந்தாரு. வந்ததும் சுங்கோ எங்க இருக்க அப்படின்னு கூப்பிட்டுட்டே வந்தாரு. ஆனா சுங்கோ பதில் சொல்லல. வீடு முழுக்க தேடினாரு. ஆனா குருவியை காணோம். தன் மனைவி கிட்ட கேட்டாரு. ஆனா அந்த மனைவியோ, நான் அந்த குருவியை காலையில இருந்தே பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டாங்க. பாவம் அந்த தாத்தா எல்லா இடத்துலயும் தேடிட்டே இருந்தாரு. கடைசியா அவரோட நச்சரிப்பு தாங்க முடியாம அந்த மனைவி உண்மைய சொல்லிட்டாங்க. இதை கேட்ட அந்த தாத்தாவுக்கு மனசு உடைஞ்சு போச்சு. எப்படி உன்னால இவ்வளவு இரக்கமே இல்லாம இருக்க முடியுது? ஐயோ, என்னோட செல்ல சுங்கோக்கு என்ன ஆச்சோ, என்ன கஷ்டப்பட்டுச்சோ அந்த சிட்டு குருவி அப்படின்னு சொல்லி அன்னைக்கு முழுக்க அழுதுட்டே இருந்தாரு. அடுத்த நாள் விடிஞ்சதும் சீக்கிரமா உணவு சாப்பிட்டுட்டு காலையிலேயே சுங்கோவை தேட கிளம்புனாரு. போற வழியெல்லாம் சுங்கோ சுங்கோ நீ எங்க இருக்க அப்படின்னு கூப்பிட்டுட்டே போனாரு. ரொம்ப தூரம் போனதும் ஒரு அடர்ந்த மூங்கில் மரங்கள் நிறைஞ்ச ஒரு பகுதி இருந்துச்சு. அங்க நிறைய குருவிகள் பாடும் சத்தம் கேட்டுச்சு. அதுக்குள்ள போனாரு. அவர் கண்களை அவரால் நம்பவே முடியல. அங்க சுங்கோ இருந்துச்சு. அவர் சுங்கோ இந்நேரம் மோசமான நிலைமையில இருக்கும்னு பயந்துட்டே வந்தாரு. ஆனா சுங்கோ ஆரோக்கியமா சந்தோஷமா இருக்கிறத பார்த்ததும் அவருக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருந்துச்சு. சுங்கோ அவர்கிட்ட வாங்கன்னு சொல்லி அவரை வரவேற்றுச்சு. சுங்கோவால பேச முடிஞ்சது. அவரால் நம்பவே முடியல. அப்போதான் சுங்கோ சொல்லிச்சு, அது ஒரு சாதாரண குருவி இல்ல, அது ஒரு குட்டி தேவதைன்னு. அந்த வயதான தாத்தாவோட மகிழ்ச்சி இதை கேட்டதும் இரட்டிப்பா மாறிடுச்சு. சுங்கோ அவரை தன்னோட வீட்டுக்கு கூட்டிட்டு போச்சு. அடர்ந்த மூங்கில் மரங்களுக்கு நடுவுல அவரு இதுவரைக்கும் பாத்திராத மிக அழகான ஒரு வீடு இருந்துச்சு. சுங்கோ அங்க தனியா இல்ல, அதோட உறவினர்கள் பலரும் ஒன்னா சேர்ந்து வசிச்சுட்டு இருந்தாங்க. அந்த வீடு வெள்ளை நிற மரத்தால கட்டப்பட்டிருந்தது. வீட்டின் ஒவ்வொரு அறையிலையும் விலை உயர்ந்த ஜாடிகளும் அலங்கார பொருட்களும் இருந்துச்சு. அந்த தாத்தா உட்கார்றதுக்காக சிறந்த பட்டால செய்யப்பட்ட நாற்காலியை கொண்டு வந்தாங்க. அது மட்டும் இல்லாம அவருக்கு சாப்பிடுறதுக்கு ஒரு பெரிய விருந்தே வச்சாங்க. அங்க இருந்த சில குருவிகள் அவருக்கு நடனம் ஆடி காட்டினாங்க. இந்த அற்புதமான இடத்துல நேரம் போனதே தெரியல. அன்றைக்கு பொழுது சாஞ்சு இரவாக ஆரம்பிச்சது. அவர் வீட்டுக்கு போக வேண்டிய நேரம் வந்துச்சு. அந்த வயதான தாத்தா சுங்கோ இந்த அழகான இடத்துல வரவேற்று சிறப்பான விருந்து கொடுத்ததுக்கு தன்னோட நன்றிகளை தெரிவிச்சாரு. அப்புறம் தன்னோட மனைவி செஞ்ச தவறுக்கு ரொம்ப வருத்தப்பட்டு மன்னிப்பு கேட்டாரு. அதோட சுங்கோ இங்க இவ்ளோ நல்ல இடத்துல இருக்கதை பார்த்து அவரு ரொம்ப சந்தோஷப்பட்டாரு. இனி அவரு நிம்மதியா வீட்டுக்கு போலாம்னு கிளம்புனாரு. அப்போ சுங்கோ அவரை நீங்க இன்னும் கொஞ்ச நேரம் இங்க தங்கிட்டு போங்கன்னு சொல்லுச்சு. இவ்வளோ நேரம் ஆனதுக்கே தன் மனைவி தன்னை திட்டுவான்னும், இப்பதான் சுங்கோ குருவி இருக்க இடம் தனக்கு தெரிஞ்சிட்டதால தான் அடிக்கடி வந்து பாக்குறதாகவும், சுங்கோக்கு ஏதாவது தேவைன்னா எனக்கு ஒரு செய்தி சொன்னா போதும், தான் உடனே ஓடி வந்துருவேன்னு சொன்னாரு. இதுக்கு மேல அவரை வற்புறுத்த முடியாதுன்னு நினைச்ச சுங்கோ தன் வேலையாட்கள் கிட்ட ரெண்டு பெரிய பெட்டிகளை எடுத்துட்டு வர சொல்லிச்சு. அதுல ஒண்ணு பெரிய பெட்டி, மற்ற ஒண்ணு சின்ன பெட்டி. தன்னை அன்போடு பாத்துக்கிட்டதுக்காக சுங்கோ அவருக்கு பரிசு கொடுக்க விரும்புச்சு. அவரை ஏதாவது ஒரு பெட்டியை தேர்ந்தெடுத்துக்கோங்கன்னு சொல்லிச்சு. சுங்கோ கொடுத்த இந்த அன்பான பரிசை தாத்தாவால மறுக்க முடியல.
சுங்கோ, இவ்ளோ நல்ல உள்ளத்தோட எனக்கு பரிசு கொடுத்து என்னையே எது வேணும்னு எடுத்துக்க வேற சொல்ற. நானே ஒரு வயதான கிழவன், என்னால இந்த பெரிய கனமான பெட்டியை தூக்கிட்டு நடக்க முடியாது, அதனால நான் சின்ன பெட்டியை எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன பெட்டியை எடுத்துட்டு சந்தோஷமா அங்க இருந்து கிளம்புனாரு. அவரோட வீட்டுக்கு வந்ததும் அவர் மனைவி, இவ்வளவு நேரம் எங்க போனீங்க அப்படின்னு கத்துனாங்க. தன் மனைவியை சமாதானப்படுத்துறதுக்காக அவர் அந்த பரிசை தன் மனைவி கிட்ட காட்டினாரு. அப்புறம் சுங்கோ தன்னை வரவேற்று விருந்து கொடுத்து அப்புறம் பரிசு கொடுத்தது எல்லாம் சொன்னாரு. மனைவி கோவமா முணுமுணுத்துட்டே பெட்டியை திறந்து பார்த்தாங்க. பெட்டியில நிறைய தங்கமும் வைரமும் விலை மதிக்க முடியாத கற்களும் உள்ளே இருந்துச்சு. அந்த வயதான கணவரும் மனைவியும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ஆனா கொஞ்ச நேரத்திலே அந்த மனைவி இவ்ளோ பொன்னும் பொருளும் கிடைச்சிருக்கிறத மறந்துட்டு பேராசைப்பட ஆரம்பிச்சாங்க. தன் கணவர்கிட்ட, பொழைக்க தெரியாத ஆளா இருக்கீங்களே, உங்களுக்கு சுத்தமா அறிவே இல்ல, நீங்க ஏன் அந்த பெரிய பெட்டியை எடுக்கலன்னு திட்டி அவரோட சண்டை போட்டாங்க. அது மட்டும் இல்லாம அடுத்த நாள் விடிஞ்சதுமே எழுந்து வேகமா சுங்கோ வீட்டுக்கு போனாங்க. சுங்கோ நாக்கு வெட்டப்பட்டு வாயில இருந்து ரத்தம் சொட்ட சொட்ட வீட்டுக்கு வந்ததுல இருந்து சுங்கோவோட சொந்தங்களும் நண்பர்களும் எப்படி இப்படி ஒரு கல் நெஞ்சம் படைச்சவங்க இருக்க முடியும்னு தினமும் புலம்புனாங்க. அந்த அரக்கு குணம் படைச்ச அந்த மூதாட்டிய தண்டிக்கணும்னு காத்துட்டு இருந்தாங்க. அதே ஆள் இன்னைக்கு தன் வீடு தேடி வந்ததை பார்த்து எல்லாரும் ஆச்சரியப்பட்டாங்க. அந்த வயதான பெண்மணி அங்க போய் சுங்கோ குருவிக்கு தான் செய்த கொடுமையெல்லாம் மறந்துட்டு கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம, அட சுங்கோ, பரவாயில்லையே, நான் உன் நாக்க வெட்டுனா கூட உனக்கு புது நாக்கு வந்துருச்சா? சரி சரி, என் கணவர் முட்டாள்தனமா சின்ன பெட்டியை தேர்வு செஞ்சுட்டு பெரிய பெட்டியை விட்டுட்டு வந்துட்டாரு, அதை கொடுத்தேன்னா நான் என் வழியை பார்த்து போயிடுவேன் அப்படின்னு சொன்னாங்க. சுங்கோவும் அந்த பெரிய பெட்டியை அந்த பெண் கிட்ட கொடுத்து அனுப்பி வச்சுது. அந்த பெட்டியை தூக்கிட்டு அந்த பெண்மணியால நடக்கவே முடியல, அவ்வளோ கனம். ஆனாலும் ஒரு ஆர்வத்துல சந்தோஷமா அதை வாங்கிட்டு வேகமா நடந்து போனாங்க. போற வழியிலேயே ஆர்வம் தாங்காத உள்ள என்னெல்லாம் செல்வம் இருக்கோ, எவ்வளோலாம் வைரம் இருக்கோ, தங்கம் இருக்கோன்னு நினைச்சுக்கிட்டே திறந்து பார்த்தாங்க. அந்த பெட்டிக்குள்ள பார்க்கவே முடியாத பெரிய பாம்புகளும் பூரானும் தேளும் நிறைஞ்சு வழிஞ்சுது. அந்த பெண் பயந்து அந்த பெட்டியை கீழே போட்டுட்டு அந்த இடத்த விட்டு ஓடுனாங்க. ஆனா எல்லாம் சேர்ந்து அவங்கள துரத்துச்சு. அதுக்கப்புறமா யாருமே அந்த வயதான சிடுமூஞ்சி பாட்டியை பார்க்கவே இல்லை. இந்த கதை அன்பும் கருணையும் எப்படி நமக்கு ஒரு நல்வாய்ப்பை கொடுக்கணும், பேராசைப்பட்டா எப்படி அது நமக்கு ஒரு கெடுவாய்ப்பா அமையும்ன்றதை உணர்த்தும் ஒரு ஜப்பானிய சிறுகதை.